பார்வதி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவே அவங்க தான், அவங்க இல்லைன்னா இந்த கேம் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் பார்வதி இல்லாத வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தா இப்போது பார்வதியே வந்து சொல்கிறாங்க, இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அங்கே, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. சீரியஸாக அதுதான் நடக்குது இப்போ வீட்டில். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஜெயில் நாமினேஷன் 2 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க, விஜே பாரு அண்டு கமருதீன். ஸோ நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பாங்க போல், விஜே பாரு வந்து ஜெயிலில் அடைச்சா வீடு வந்து நிம்மதியாக இருக்கும்னு. சீரியஸாக வீடு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா கண்டென்ட்டே இல்லாத வீடு வந்து எத்தனை நேரம் நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரியல. இதோட ஒன்று தெரிஞ்சிச்சு, பாரு இல்லைன்னா அந்த வீடோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பாரு ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு சரி வீட்டில் என்ன அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவ் பார்த்தா எதுவுமே இல்லைங்க. அந்தாட்சரி பாடுறாங்க. ஏன்னா சூப்பர் சிங்கர் காம்படிஷனாக நடக்குதாங்க, எல்லாரும் சேர்ந்து அந்தாட்சரி பாடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ள அதாவது எஃப்ஜேயும் இந்த ஆதிரை இருக்காங்கல்ல, அவங்க 2 பேரும் வந்து சண்டை போட்டுன்னு இருக்காங்க. ஆதிரை அவங்க வாயாலே சொல்கிறாங்க, நீ பாரு சொல்றியே, நீயும் பாரு மாதிரி தானே பண்ணிட்டு இருக்க, உன்னை மட்டும் எல்லாரும் தூக்கி வச்சு கொஞ்சுறாங்கல்ல, இது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதான்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸை வந்து ஆதிரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க எஃப்ஜே கிட்ட. என்னன்னா இவங்க 2 பேருக்கும் நடுவில் ஏதோ பிரச்சனை போல், ஸோ அதை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டே ரெண்டு கண்டென்ட் தான் காமிச்சிட்டு இருந்தாங்க, இந்த எஃப்ஜே ஆதிரையும் சண்டை போடுறது, அதுக்கப்புறம் பாரு அண்டு கமருதீன் பேச்சு, அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்க. அதான் பாரு வெளியே அனுப்பிச்சிட்டிங்களே, அப்புறம் எதுக்கு பிக் பாஸ் டீம் வெளியே காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். நான் மார்னிங் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், பாரு எங்கே இருக்காங்களோ அங்கே தான் வந்து கேமராவும் இருக்குது. அதே மாதிரி தான் ஜெயிலுக்குள்ளேயே தான் காமிச்சிட்டு இருந்தாங்க அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வாரம் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் ஓட்டு வந்து பாருவுக்கு தான் கிடச்சிருக்கு, பாரு கமருதீன். ஸோ பாருவை வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. விக்ரம்லாம் வந்து பாருவோட நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கனி கேங் சொல்லவே தேவையில்ல, சொல்லி வச்ச மாதிரியே வந்து பாரு வந்து சொல்லுவாங்க, எஃப்ஜே கனி கெமி இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து குத்தி வந்து பாரு வந்து உள்ள தூக்கி போட்டாங்க. சரி அப்போ நீங்கள் நல்லா கேம் ஆட வேண்டியதானே, ஏன் கண்டென்ட் கொடுக்காம இருக்கீங்க? பாரு இல்லைன்னா ராஜமாதா கனிக்கும் வேலை இல்லை, அவங்க ஃபேஸ் ஒரு தடவை கூட க்ளோஸ்அப்பில் காமிக்கல, ஏன்னா அவங்க வாயே திறக்கலையே, அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஸோ அந்த வீட்டில் ஒருத்தரை கூட ஜூம் பண்ணி காமிக்கல, பாரு அண்டு அந்த கமருதீன் மட்டும்தான் காமிச்சிருந்தாங்க. இப்போ தெரியுதா வீட்டில் யார் கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. சரி அதெல்லாம் விடுங்க, பாரு உள்ள இருந்த போது எஃப்ஜே மைக்க மாட்டுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. பாரு இருக்கிற டைமில் இந்த மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் கனி ராஜமாதா இருக்காங்க இல்லையா, அவங்க எங்கே இருந்தாலும் பறந்து வருவாங்க. பாரு நீங்கள் வந்து ரூல்ஸை மீறிட்டீங்க, நீங்கள் தோப்புக்காரன் போடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ எஃப்ஜேக்கே வருவாங்க போல் தோப்புக்காரன் போடுறதுக்கு, பனிஷ்மெண்ட்டு கொடுக்கறதுக்குன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒருத்தர் கூட வரல. அங்கே சபரி இருந்தாங்க, ரம்யா இருந்தாங்க, ஆதிரை இருந்தாங்க, இவங்கெல்லாம் வந்து வாயே திறக்கல. அடப்பாவீங்களா, அப்போ இந்த ரூல்ஸ்லாம் வந்து பாருக்கு மட்டும்தானா? ஒருத்தர் கூட ஏன் எஃப்ஜே மைக்கு மாட்டலன்னு சொல்லிட்டு கேட்கல. ஸோ பாரு பெயரை சொல்லி பிக் பாஸ் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் மட்டும் ஏதாவது சிட்டா பறந்து வந்து சுற்றி நின்று கேள்வி கேட்டு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. என்ன ஒரு நியாயம். ஜெயில் நாமினேஷனுக்கு வருவோம். இப்போ அங்கே வந்து எக்ஸ்ட்ரீமாக வந்து ரூல்ஸை மீறினவங்க வந்து இந்த ஆதிரை அண்டு கலை டேபிளை தூக்கி போட்டு உடைக்கிறது சரியா தப்பா நீங்களே சொல்லுங்கள். ஸோ ஏன் வந்து கலையோட பேர் யாருமே சொல்லலை? ஆமாம், அவங்க எப்படி சொல்லுவாங்க, போன வாரம் துஷாரோட கேப்டன்சி சரியில்லை பிக் பாஸ் சொன்ன போதே வந்து இவங்க வாய் திறக்கலையே. ஜெயில் நாமினேஷனுக்கு வந்து துஷார் பேரை ஒருத்தர் கூட சொல்லலை. I think பாரு மட்டும் தான் சொன்னாங்க போல. ராஜமாதா டீம் வந்து ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க பாரு பிடிச்சி உள்ள வைக்கணும் இந்த வாரம்னு சொல்லிட்டு. அதனாலே வந்து வேணும்னே வந்து அவங்க ஏதாவது ரூல்ஸ் பிரேக் பண்ணுறாங்கன்னா பின்னாடி நடந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பிளானில் வந்து சக்ஸஸ் ஆயிட்டாங்க. சரி, நீங்கள் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா தோப்புக்காரனை போட்டு விளையாடிட்டு இருக்காங்க உள்ள. ஏதோ ஒன்று பண்ணுங்கப்பா. சரி, இப்போ லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபேஷன் ஷோ போகிறாங்க. அதாவது டேஸ்லரோட ஃபேஷன் ஷோ ப்ரோக்ராம் நடக்குது. அப்பயாவது சத்தம் போடுங்கடா இல்லைன்னா சண்டை போடுங்கடா பார்த்தா அதுவும் கிடையாது, எல்லாம் அமைதியாக தான் இருக்குது. எனிவே பாரு தப்பிச்சுக்கிட்டாங்க இந்த எஃப்ஜே கிட்ட மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு வேலையாக செய்யறதுக்கு ஜெயிலில் இருக்கிறதே மேல்னு சொல்லிட்டு பாரு நினச்சிருப்பாங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் இதை பற்றி. ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.